ஸோ யார் டிசர்விங்கோ அவங்க கடைசி வரைக்கும் வரணுங்கிறது தான் நான் நினைக்கிறேன். அங்கே டிசர்விங் இல்லாத பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்க தட்டி தூக்கிடுங்க. பாத்தீங்களா? இப்போ கூட
நாங்கள் பார்த்துக்குறோம் டிசர்விங் யார், டிசர்விங் யார் இல்லைன்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் மேடம். என்ன ஒரு திமிருத்தனம்ன்றீங்க, என்ன ஒரு திமிருத்தனம். இப்பயும் சொல்கிறாங்க மக்கள் தான் தப்பு, இப்பயும் சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் இவங்களை பற்றி. இவங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் வீக்லேயே சொன்னேன், மக்கள் எப்படி முடிவெடுப்பாங்கன்றது எனக்கு தெரியவே தெரியாது. அதாவது இந்த வீட்டுக்குள்ளே வந்து என்னை விட டிசர்விங் இல்லாத ஆட்கள்லாம் உள்ளே இருக்குமோ, நான் ஏன் வெளியே வந்தேன்னு தெரில அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும் இல்லையா? மாதிரி என்னமோ இவங்க பயங்கரமாக பேசி வந்து பயங்கரமாக வந்து நாட்டுக்குத்தலாம் நிப்பாட்டி. ஆனால் அந்த கேள்வி கேட்குறாங்க பாருங்க ஒரு மேடம். ஆதிரைகிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆதிரை அப்படி திருப்பி அந்த மேடத்திட்ட ஒரு கேள்வி கேளுங்க. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இது வந்து ஒரு வாழ்வியல் மாதிரிங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் வெளியே என்ன நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத கற்றுக்கிட்டு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்றதை பொறுத்தா இருக்குன்னு திருப்பி கேளுங்க மேடம். போன சீசன் வச்சு உங்களை வச்சு கும்மு கும்முன்னு கும்முனாங்களே, நீங்கள் டைட்டில் வின்னர் அடிப்பேன்னு சொன்னதை உங்களை முன்னாடியே அடிச்சு வெளியே பற்றி விட்டாங்களே, அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கோ என்ன நினைக்கிறீங்கோ என்ன நினைக்கிறீங்கோன்னு கேளுங்க மேடம். எப்படி நீங்கள் வந்து அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் என்ன, நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னு கேளுங்க madam. Aathirai one of the worstest contestant ever அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு என்னமோ அப்படி தோணலை. Worstest contestant ever, worstest contestant இல்லை, வர்ஸ்டஸ்ட் அப்ளிகண்ட் எவர். இந்த மாதிரி அப்ளிகேஷன் போடக்கூடிய ஆளை நீங்கள் உள்ளவே விட்டுருக்கூடாது. அவங்களுக்கு கொஞ்சம் கூட துளி அளவு கூட மக்கள் மேலேயோ இல்லை இந்த கான்செப்ட் மேலேயோ நம்பிக்கை இல்லை. அவங்க என்ன பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதை பண்ணிட்டு வந்திருக்காங்களாம். இதுக்காக நான் கவலைப்பட போகிறது இல்லை, வருத்தப்பட போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த எந்த ஊரும் பிளட்டு 10,000 அப்படின்ற மாதிரி என்ன பிளட்டு அப்படின்றது நமக்கு தெரியும்ல. யாருடைய ரெஃபரன்ஸ் யாருடைய இதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால அவங்க மைண்ட் பண்ண போகிறது இல்லை, தட்டி தூக்கி தொடச்சி விட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்க வெளியே போனது பல பேத்துக்கு வந்து இப்போ உள்ள வெளியே போய் இவங்க ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து அந்த பொண்ணு வெளியே போயிருக்க கூடாதோ அப்படின்னு தோணுன ஆட்களுக்கு கூட சரி போய் தொலையுது அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து வேற வெளியே இன்டர்வியூவில் கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டாப் 5ல இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா, அவங்க சொல்ற ஆட்கள் இது எல்லாமே அந்த அன்பு கேம் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த கேட்டகரி ஆஃப் ஆட்கள் தான் வராங்க. அவங்க இருப்பாங்க எஃப்ஜே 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 எஃப்ஜேன்னு வெளியே வந்து உயிர் விடுறாங்க. எதுக்காக? உள்ள நான் அதை கண்டென்ட்டுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் வெளியே இன்னும் காரி துப்பிடுவாங்கன்னு தெரியும். எப்படி? உள்ளவங்க கண்டென்ட்டுக்காக தான் பண்ணாங்க, உள்ள நான் கண்டென்ட்டுக்காக தான் எஃப்ஜே வந்து இது பண்ணேன், எனக்கு வெளியே வந்து ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொன்னால் இன்னும் காரி துப்பிடுவாங்கன்னு தெரியும். அதனால மேடம் வந்து அதை சொல்ல மாட்டாங்கன்றது என்னுடைய கருத்துங்க. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. ஜாக்லின் மேடம், வாவ் சூப்பராக இருக்கு மேடம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்ததில் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மேடம். பார்வை பற்றி பேசும்போது உங்களுக்கு லைட்டாக ஒரு ஓரத்தில் ஒரு கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாரு நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க ஆதிரை. அதை கேட்கும்போது உங்களுக்கு பக்கு பக்குன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அடித்து சொல்கிறேன் மேடம், அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு பார்வை தான் பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பார்வை தான் பிடிச்சிருக்கும். We know that. கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. ஆதிரை, ஆதிரை, அந்த அந்த வீடியோ கீழே வந்திருக்க கமெண்ட் எல்லாம் பார்த்தா நாராசமாக இருக்கு மக்களே, பார்க்க முடியல. ஃபன் பண்ணுறாங்க. ஆதிரை, வெளியே வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா? என்ன கற்றுக்கிட்டீங்க? என்ன சொல்லுங்க.